Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருளிய லலிதா சகஸ்ரநாம மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரகசியங்களுக்கெல்லாம் ரகசியமானதும் லலிதாம்பிகைக்கு பிரீத்தியை கொடுப்பதுமான இதற்கு சமமான ஸ்தோத்திரம் இருந்ததுமில்லை, இருக்கப் போவதும் இல்லை. இந்த ஸ்தோத்திரமானது சகல வியாதிகளையும் தீர்த்துவிடும், சர்வ சம்பத்துக்களையும் அதிகரிக்கச் செய்யும், சகலவிதமான அகால மிருத்யுவையும் அடக்கிவிடும், காலக்கிரமத்தில் ஏற்படக்கூடிய மரணத்தையும் நீக்கிவிடும், சகல விதமான ஜுரங்களால் ஏற்படும் கஷ்டங்களை நீக்கிவிடும், தீர்க்கமான ஆயுளை கொடுக்கும், பிள்ளை இல்லாதவர்களுக்கு புத்திர சம்பத்தை கொடுக்கும், புருஷார்த்தத்தையும் கொடுக்கும். இந்த பலன்களை தரும் மூன்று ஸ்லோகங்களை தெரிந்து கொள்ளலாம். ரகசியானாம் ரகசியம்ச லலிதா பிரீத்தி தாயகம் அனேன சத்ருஷம் ஸ்தோத்திரம் ந பூதம் ந பவிஷ்யதி சர்வரோக பிரசமனம் சர்வ சம்பத் பிரவர்த்தனம் சர்வ பாப மிருத்யு சமனம் காலமிருத்யு நிவாரணம் சர்வ ஜ்வரார்த்தி சமனம் தீர்க்காயுஷ்ய பிரதாயகம் புத்திரப்பிரதம் அபுத்திராணாம் புருஷார்த்த பிரதாயகம். தியானம், ஜபம் முதலான அநேக ரகசியங்களோடு கூடிய இந்த ஆயிரம் நாமங்கள் லலிதாம்பிகைக்கு பிரீத்தியை கொடுப்பவை. நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களுக்கும் மிஞ்சிய இதற்கு சமமான ஸ்தோத்திரம் வேறொன்றுமில்லை. அறிய முடியாதென்று கைவிடப்பட்ட அசாத்தியம், அயாப்பியம் என்ற பேதங்களை உடைய வியாதிகளையும் கூட இது போக்கடிக்கும். ரோகம் என்பதற்கு நிகரான வறுமையையும் போக்கும். திடீரென ஏற்படும் அபமிருத்யுவை இது விளக்கும். காலத்தினால் ஏற்படும் மரணத்தையும் இது போக்கும். ஒரு நாளைய ஜுவரம் முதல் சன்னிபாத ஜுவரம் வரை அனைத்தும் அகலும். சதாயுஸ் எனப்படும் நூறு வயதை இது அருளும். புத்திர செல்வம் இல்லாதவர்களுக்கு புத்திர செல்வம் தரும். புத்திமான்களால் விரும்பப்படும் முக்தியையும் இது அருளும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல மகா பெரியவா அருளிய ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.